காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் அருமை அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் விவரமாக உங்களுடைய உரையாற்றுவார்கள்.
நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் அரியகுளம் கிராமத்திலே கிராம காங்கிரஸ் கமிட்டியை சீரமைத்து சீரமைக்கப்பட்ட கமிட்டியினுடைய பொறுப்பாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்குகின்ற இந்த இனிய நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து தமிழகத்திலே இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகளில் முழுமையான அமைப்புகளை அமைத்து 100 விழுக்காடு நான் முடித்து விட்டேன், நீங்கள் இதை வந்து சரிபாருங்கள். ஏறக்குறைய 500 கிராமத்திற்கு அதிகமாக இருக்கின்ற சிறிய கிராமங்களிலே கூட 10 காங்கிரஸ்காரர்களை அடையாளப்படுத்தி என்னுடைய சட்டமன்ற தொகுதியிலே நான் 5000 காங்கிரஸ்காரர்களை அடையாளப்படுத்தி இருக்கிறேன் என்று தன்னம்பிக்கையோடு சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய சகோதரர் ரூபி மனோகரன் அவர்களே, இங்கே என்ன நடக்கிறது, தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியிலே என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு வந்த நம்முடைய மரியாதைக்குரிய சூரஜ் அவர்கள் கர்நாடக மாநிலத்திலிருந்து வருகிறார். கர்நாடக மாநிலத்திலிருந்து வருகின்றவர் ஒரு சாதாரண ஆள் அல்ல. அவருடைய பாட்டனார் கர்நாடக மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர். கர்நாடக மாநிலத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவராகவும் the champion of the backward classes என்று அந்த காலத்திலே அழைக்கப்படக்கூடிய தேவராஜ் அர்ஸ் அவர்களுடைய பேரன் தான் இன்று நம் மத்தியிலே அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளராக இங்கே வந்து நாம் ஆற்றுகின்ற பணியை எல்லாம் பார்த்து கூப்பிட்டு ராகுல் காந்தியிடம் போய் இப்படிப்பட்ட ஒரு அருமையான வேலை தமிழ்நாட்டிலே நடக்கிறது, ஒரு சிறிய கிராமத்திலே மாலை நேரத்திலே காங்கிரஸ்காரர்கள் ஒரு 1000 பேரை உட்கார வைத்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு அங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்வதற்காக அவர் இங்கே வந்திருக்கிறார். இந்த நிகழ்விலே கலந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அன்பிற்குரிய தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, மேனாள் ஒன்றிய அமைச்சர்கள் என் அன்பிற்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மேனாள் தலைவர் தங்கபாலு அவர்களே, என் அன்பிற்குரிய சகோதரர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் அன்பிற்குரிய சொர்ணா சேதுராமன் அவர்களே, நம்முடைய அன்பிற்குரிய நம்முடைய தமிழ்நாடு மேனாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அவர் APC Veerabahu அவர்களுடைய அருமாந்த புதல்வரும் இந்த பாராளுமன்ற தொகுதி பணிகளை எல்லாம் மேற்பார்வை செய்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய சகோதரர் APC Shanmugam அவர்களே, அன்பிற்குரிய தம்பி ராம்மோகன் அவர்களே, அன்பிற்குரிய செல்வராஜ் அவர்களே, மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு அவர்களே, இங்கே மேனாள் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மோகன்குமார் ராஜா, தமிழ்ச்செல்வன், இங்கே இன்னும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய சுடலையாண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுடலையாண்டி அவர்கள், நான் பார்க்கக்கூடிய எல்லோருடைய பெயர்களும் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த கிராமம் எனக்கு மிக நெருக்கமான கிராமம். நான் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கின்ற போது இந்த வட்டாரத்திலே என் அருமைக்குரிய சகோதரன் அரியகுளம் சண்முகம் அவர்கள் வட்டார காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அப்படி ஒரு ஆர்வமாக உழைக்கக்கூடிய ஒரு வட்டார காங்கிரஸ் தலைவர். நான் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்து விடைபெற்று 35 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்பொழுது யார் வட்டார காங்கிரஸ் தலைவர் என்று கேட்ட உடனே சொன்னார், உங்களிடம் வட்டார காங்கிரஸ் தலைவராக இருந்த அரியகுளம் சண்முகத்தினுடைய பையன்தான் இப்பொழுது வட்டார காங்கிரஸ் தலைவர். His father was my block committee president when I was a district Congress president. Shanmuganaj பையன். எஸ். இந்த நம்முடைய மாவட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகம் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலியில வண்ணார்பேட்டையில. அந்த அலுவலகத்தை நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் கட்டினோம் காங்கிரஸ் கட்சிக்காக. அதற்கு பெரிய வசதியான தொழிலதிபர்கள் எல்லாம் பணம் கொடுக்கல. அரியகுளம் சண்முகத்தை போன்ற வட்டார கமிட்டி தலைவர்கள் தங்களுடைய வட்டாரத்திலே வசூல் செய்து கொடுத்த பணம் தான் அந்த மாவட்ட காங்கிரஸ் கட்சி கட்டிடமாக இன்று தலை நிமிர்ந்து இருக்கிறது. ஆகவே ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, காங்கிரஸ் குடும்பத்திலே இப்பொழுது பல காங்கிரஸ் குடும்பங்களிலே காங்கிரஸ் இளைஞர்கள் வருவதில்லை. பல திராவிட முன்னேற்ற கழக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இளைஞருடைய குடும்பத்தை கேட்டீர்கள் அவ அப்பா காங்கிரஸ்காரரு, தாத்தா காங்கிரஸ்காரரு, நான் திமுக, நான் அண்ணா திமுக என்பார். அதை போல ஒரு சூழ்நிலை வருகின்ற போதுதான் தேசிய பாரம்பரியத்திலே எப்படி அரியகுளம் சண்முகம் ஒரு அருமையான காங்கிரஸ் தொண்டராக இருந்தாரோ அதை போல அவருடைய மகனும் காங்கிரஸ் தொண்டராக இருப்பது நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய சந்தோஷம். இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த பணி இருக்கிறது அல்லவா, இந்த பணி என்ன பணி என்பதை நம்முடைய அருமைக்குரிய ரூபி அவர்கள் ஒரு சிறிய புள்ளி வைத்தார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 13,000 கிராம பஞ்சாயத்துகள் இருக்கின்றன. இந்த 13,000 கிராம பஞ்சாயத்துகளிலும் நம்முடைய அமைப்புகள் இருக்கிறதா என்கிற தேடுதலை நாம் ஆரம்பித்தோம். எத்தனை பஞ்சாயத்திலே கமிட்டிகள் இருக்கின்றன? கமிட்டிகள் என்றால் ஒரு காங்கிரஸ்காரர் இருப்பார், ரெண்டு காங்கிரஸ்காரர் இருப்பார். ஆனால் ஒரு அமைப்பாக அமைக்கப்பட்டிருக்கிற கமிட்டிகள் எங்கே இருக்கிறது என்று பார்க்கின்ற போது பல ஊர்களிலே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை.
அதனால்தான் இந்த கமிட்டிகளை அமைப்பது என்கிற முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த கமிட்டிகளை அமைப்பது, ஒவ்வொரு பேரூராட்சியிலும் இந்த கமிட்டிகளை அமைப்பது, பேரூராட்சி வார்டுகளில் இந்த கமிட்டியை அமைப்பது, நகராட்சிகளிலே இந்த கமிட்டிகளை அமைப்பது, நகராட்சி வார்டுகளிலே இந்த கமிட்டிகளை அமைப்பது, மாநகராட்சிகளிலே கமிட்டி அமைப்பது என்று சொல்லி ஏறக்குறைய இந்த தமிழ்நாட்டிலே இருக்கின்ற உள்ளாட்சி அமைப்புகள் அத்தனையிலேயும் இந்த கமிட்டிகளை முதலில் அமைப்பது என்று முடிவெடுத்த போது அந்த வேலை ஒரு பிரம்மாண்டமான வேலையாக தெரிந்தது. 13,000 பஞ்சாயத்துக்கள், ஒரு 400 பேரூராட்சிகள், 160 முனிசிபாலிட்டிகள், இன்னும் ஊராட்சி ஒன்றியங்கள், இவைகளெல்லாம் இவ்வளவு கமிட்டி அமைக்கிறதுக்கு நம்மகிட்ட ஆள் எங்க இருக்குது? ஒரு தலைவர் கேட்டார், ஆள் எங்கேயா இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு கேட்டார். என்டையும் கேட்டாரு, தலைவர்கிட்டையும் கேட்டார், ஆள் இருக்கான்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆள்லாம் இருக்காங்க, நம்ம வரலன்னு கோபத்துல இருக்காங்கன்னு சொன்னேன். இப்பொழுது வந்து நம்ம ஊர்ல காங்கிரஸ் இருக்கிறது வேற விஷயம். இந்த ஊர்ல வந்து பெரிய தலைவர்கள் இருந்தார்கள். ஐயா செல்லப்பாண்டியன் இருந்தார், KT Kosalram இருந்தார், அமரர் APC Veerabahu இருந்தார், SMA Majeed இருந்தார், முத்துசாமி கரையாளர் இருந்தார், நம்முடைய பக்கத்துல சண்முகல் பாண்டியன் இருந்தார். எப்படிப்பட்ட காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் இருந்து வளர்த்த இந்த மண்ணிலே காங்கிரஸ் இருப்பது ஆச்சரியம் அல்ல. ஆனால் இப்பொழுது வட மாவட்டங்களிலே வருகின்ற அந்த பதிலை பார்த்து எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எங்கள் ஊருக்கு கமிட்டி அமைக்க வாங்க, எங்க ஊருக்கு வாங்கன்னு சொல்லி இன்னைக்கு காலையில வந்து மணிமங்கலம்னு ஒரு ஊரு, அது பக்கத்துல ஸ்ரீபெரும்புதூர், நம்முடைய தலைவர் வந்து நம்ம தலைவர் ரத்தத்தை சிந்திய இடம். அந்த ஊர்ல வந்து ஒரு வார்டு கமிட்டி அமைச்சிருக்காங்க பேரூராட்சியில. அதுல என்ன வினோதம் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், இப்பொழுது அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்கு பாத்தீங்களா, அதை போல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது அனைத்து மகளிர் கமிட்டி, வேற ஆம்பளைக்கு இடம் இல்லைன்ட்டாங்க. அந்த வார்டு கமிட்டி முழுவதும் பெண்கள் தான் இருப்போம், ஆண்களுக்கு இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அது ஒரு ஆல் விமன் கமிட்டியாக அது வந்திருக்கு. இப்படிலாம் அதிசயங்களை பார்க்கின்ற போது காங்கிரசுக்கு ஒரு பெரிய புத்தெழுச்சி, ஒரு பெரிய ஒரு உற்சாகம் வந்திருப்பதை பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியை ஒரு மாடல் கான்ஸ்டுவன்சி, ரூபிக்கு வந்து அந்த எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அவர் ரொம்ப திறமையாக அதை செய்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நாங்க வந்து அவர் கொடுக்கறத வந்து நாங்க அப்படியே ஏத்துக்கிறது இல்லை. இன்னைக்கு வந்து இவர் ஃபார்ம் பண்ணி இப்ப வானாமலை இருக்காருன்னு வச்சுங்க, வானாமலை ஃபுல்லப் பண்ணி ஆலங்குளம் செல்வராஜும் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சா நாங்க அப்படியே ஏத்துக்கல. உடனே நாங்க அங்கிருந்து அந்த நம்பருக்கு போன் பண்றோம். போன் பண்ணி அந்த ஆள் போன் எடுத்த உடனே நீங்க யாரு, என்ன பொறுப்புல இருக்கிறீங்க, உங்க கமிட்டியில உங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்காங்களா, இவ்வளவும் கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் தம்பி ராம்மோகன் வந்து கார்டு அடிக்க சொல்றதுக்கு ஏற்பாடு செய்வார்.
அதுக்கு பிறகு அங்க கார்டு பிரிண்ட் ஆகும். ஏன்னா கார்டை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு அந்த கார்டை வச்சுக்கிட்டு எனக்கும் காங்கிரஸுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, அதை போன்ற இதெல்லாம் அலோவ் பண்றது இல்ல. இன்னைக்கு காலையில பல்லாவரத்துல 1000 பேருக்கு கார்டு கொடுத்தோம். 1000 பேரையும் ஒவ்வொருவராக அழைத்து விசாரித்து 98 விழுக்காடு சரியாக இருந்த பிறகுதான் கார்டு கொடுக்கிறது. இந்த கார்டு கொடுக்கிற வேலையை தமிழ்நாட்டில் வந்து நாம் மட்டும்தான் செய்கிறோம். நம்முடைய கட்சி மட்டும்தான் பொறுப்பாளர்களுக்கு, கிராம கமிட்டி தலைவருக்கு ஒரு அடையாள அட்டை, கிராம கமிட்டி செக்ரட்டரிக்கு ஒரு அடையாள அட்டை. நாளைக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு, நான் அரியகுளம் தலைவர், என்னையா உனக்கு நீ எப்படி சொல்ற, இந்த பாரியா என்ற அடையாள அட்டை இருக்கு, அதுல QR கோடு இருக்கும், அதுல சப் இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்து மொபைல் போனை பார்த்து இதுல ஸ்கேன் பண்ணுன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, அவருடைய டேட் ஆஃப் பர்த்ல இருந்து மொபைல் போன்ல இருந்து அட்ரஸ்ல இருந்து அவ்வளவு வந்துடும். எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம். இப்ப அரியகுளத்துல இருக்கிற ஒருவர் திருத்தணி போறாருன்னு வச்சுங்க, மருதமலைக்கு போறாரு, அங்க போனா காங்கிரஸ்காரர் யாரையாவது பார்க்கணும்ல. ஆனால் அவர் ஒரே நம்முடைய தொலைபேசியில இருக்கிற இந்த ஆப்ல போய் தட்டினா போறோம், அந்த ஊர்ல இருக்கிற காங்கிரஸ்காரர் யாரு, அவர் மொபைல் நம்பர் என்ன, அவர் என்ன பொறுப்புல இருக்காருங்கிறதெல்லாம் தெரிய வரும். அவர்கிட்ட போய் என்ன அடையாளம் காமிப்பாருன்னா, இந்த அட்டையை காமிச்சா போதும், நான் காங்கிரஸ்காரன், நீயும் காங்கிரஸ்காரன், எனக்கு உதவி பண்ணு. இதெல்லாம் தான் ஏற்பாடு செய்துதான் இதை பண்ணியிருக்கிறோம். இந்த முழுமையான இந்த திட்டம் முடிகின்ற போது 3 லட்சம் காங்கிரஸ்காரர்களை தமிழ்நாட்டிலே அடையாளம் கண்டு அவர்களுக்கு அட்டை கொடுத்து அவர்கள் எல்லாரையும் வந்து ஒரு பெரிய பேரணியாக திரட்டக்கூடிய ஒரு மகத்தான பணியை போனிக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். இது ஒருத்தர் செய்யக்கூடிய வேலை இல்லை. இப்பொழுது இந்த பணியிலே 1000 பேர் களத்திலே இருக்கிறார்கள். நாங்க வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி போட்டிருக்கோம். அது கீழே வந்து பெருங்கோட்ட அமைப்பாளர்கள், பாராளுமன்ற அமைப்பாளர்கள், சட்டமன்ற அமைப்பாளர்கள், பார்வையாளர்கள், இப்படி எல்லாம் வந்து 1000 பேர் இருந்து, ஆனா கடந்த வாரம் மூலம் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரும் சட்டமன்ற கட்சி தலைவரும் நாங்க எல்லாரும் இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அமைப்பாளர்கள்ட்டையும் ஜூம்ல பேசணும். அப்போ ஆச்சரியப்பட்டாரு சட்டமன்ற கட்சி தலைவர். 1000 பேரிடம் பேசியிருக்கிறோம். அதுல கலந்து கொண்டவர்கள் மொத்தம் 1000 பேர். அப்போ இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் காங்கிரஸ்ல. இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இவ்வளவு பேர் வேலை செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான். அந்த வேலை செய்வதற்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. எனக்கு அதை பண்ணி கொடுத்துருங்க, இதை பண்ணி கொடுத்துருங்க, நான் வேலை செய்யறேன் இல்ல. வேலை செய்வதற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிற காங்கிரஸ் இன்று வந்திருப்பதுதான் இன்று நாம் பார்க்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றம். இந்த மாற்றம் நாட்டுக்கு நல்லது என்பதை நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். நம்முடைய மாவட்டம் வந்து நம்ம தனியா காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிடுகின்ற போது திமுக அதிமுக இல்லாமல் நாம் தனியாக போட்டியிடுகின்ற போது தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான இடங்களில் ஜெயித்த மாவட்டம் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த மாவட்டம் என்று சொன்னால் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் தான். அதுல தான் ஜெயிச்சோம். 18 ஊராட்சி ஒன்றிய தலைவர்களை வைத்திருந்தோம்.
5 நகர்மன்ற தலைவர்களை வைத்திருந்தோம். ஏறக்குறைய 17 நகர பேரூராட்சி தலைவர்களை வைத்திருந்தோம். இவ்வளவு வலுவாக இந்த மாவட்டத்திலே கட்சியை வைத்திருந்த நாம் மீண்டும் அந்த இடத்தை தொட வேண்டும். அந்த இடத்தை தொடுவதற்கான காலம் வந்திருக்கிறது. எங்கள் தலைமுறை போகின்ற தலைமுறை, நாங்கெல்லாம் விடை பெறக்கூடிய நிலையில இருக்கிறோம். இந்த நல்ல காங்கிரஸை உருவாக்கி வரக்கூடிய தலைமுறையிடம் ஒப்படைத்து விட்டு செல்வதற்கான மிகப்பெரிய பணிதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி அரியகுளம் சண்முகம் அவர் பையன்ட்ட கொடுத்தாரோ அதை போல நாங்களும் எங்கள் காலத்திற்கு பிறகு அடுத்த தலைமுறை காங்கிரஸ்காரர்கள் நடத்த வேண்டும் என்கிற உணர்வோடு இந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். பெரிய வெற்றி நடக்கும் நிச்சயமாக. உங்கள் எல்லோரையும் பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த திட்டம் வெற்றி பெறுவதற்கு தொடர்ந்து உங்களை ஒத்துழைப்பு தரணும். அடையாள அட்டை வாங்கினதோடு முடிஞ்சு போதுன்னு நினைக்காதீங்க. இந்த இயக்கத்தை உயிரோட்டமாக வைத்திருப்பதற்கு தொடர்ந்து செயல் திட்டங்கள் மூலம் இணைந்து பணியாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்களை தூண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்களோடு இடைவிடாத தொடர்போடு இருக்க வேண்டும். பொதுமக்களோடு இணைந்திருக்க வேண்டும். காங்கிரஸ் என்கிற இயக்கம் உயிரோட்டமான இயக்கமாக இருந்தால்தான் இந்த நாட்டுக்கும் தேசத்திற்கும் பாதுகாப்பு என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு தந்து இந்த பெரிய பணியை என்னிடம் ஒப்படைத்து இந்த வேலையை செய்யுங்கள் என்கிற ஒத்துழைப்பையும் தந்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சிக்கும், இதற்கு மகத்தான ஒத்துழைப்பை தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய களத்திலே பணியாற்றுகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.